Tube Tamil வணக்கம். காசாவில் அமைதி தீர்வு திட்டத்தை டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கின்றார். அவருடைய 20 அம்ச திட்டம் வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இதுவரை காசாவில் ஓர் அமைதியை ஏற்படுத்துவதற்காக உண்மையாகவும் விசுவாசமாகவும் செயற்படவில்லை. இப்பொழுதுதான் அவர் விசுவாசமாக செயற்பட்டிருக்கின்றார் என்று இந்த 20 அம்ச திட்டத்தை பார்த்த பின்னர் சர்வதேச ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் இந்த திட்டம் தொடர்பாக 2 மணி நேரங்கள் டொனால்ட் ட்ரம்ப் பேசியதன் பின்னதாக நேற்று இரவு 9 மணிக்கு இருவரும் இணைந்து ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்தினார்கள். அத்தருணம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்த தீர்வு திட்டத்தை ஏற்பதாக கூறியிருந்தார். ஆனால் அவரை பொறுத்தவரையில் இது விரும்பாத ஓர் உணவுதான், ஆனால் வேறு வழியின்றி மென்று விழுங்க வேண்டிய ஒரு சூழல் அவருக்கு இருப்பதாகவும் நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். அதேவேளை ஹமாஸ் அமைப்பும் இந்த தீர்வு திட்டம் பற்றி எதுவும் சொல்லவில்லை, அவர்களுக்கு இதில் எதுவும் சொல்ல இடமில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு இனி காசாவில் எதுவும் இல்லை என்பது இந்த தீர்வு திட்டம் என்பதனால் அவர்களும் உறைந்த மௌனமே காக்கின்றார்கள். இஸ்ரேலிய படைகள் எப்பொழுது விலகும் என்பதற்கு தெளிவான விளக்கம் இல்லை என்று கூறப்படுகின்றது. ஆனால் விலகத்தான் வேண்டும் இதனுடைய முடிவில் என்பதே திட்டமாகவும் இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு மறுக்குமாக இருந்தால் போரை முற்றாக பரவலாக்கமடைய செய்வதற்கு டொனால்ட் ட்ரம்ப் தயாராவார் என்பதும் அடுத்த அச்சுறுத்தலாக இருக்கின்றது. இந்த தீர்வு திட்டத்தின் பங்காளிகளாக வேறு யாரும் இருக்க முடியாது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் இதற்கான கதாபாத்திரமாக இருப்பார். இந்த தீர்வு திட்டத்தில் வருகின்ற இடைக்கால அரசிற்கு பிரிட்டனினுடைய ஈராக்கிற்கு ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷுடன் படை நடத்தி சென்றவரும் ஆகிய டொனி பிளேயர் டொனால்ட் ட்ரம்பிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இருப்பார். இதுபோல சர்வதேச நிபுணர்களை உள்ளடக்கி காசா பகுதியிலும் அரசியல் மயப்படாதவர்களை உள்ளடக்கி இடைக்கால அரசு ஒன்றை கொண்டு வருவதற்கும் டொனால்ட் ட்ரம்ப் உத்தேசித்திருக்கின்றார். ஒரு நாட்டினுடைய பிரச்சனைக்கு அந்த நாட்டை சேர்ந்தவர்களையே இடைக்கால அரசிற்கு தலைவராக நியமிப்பது வழமை. ஆனால் அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட சர்வதேசத்தில் பெரும் போர்களில் ஈடுபட்டு ராஜதந்திர ரீதியாக உலகை புரிந்து கொண்ட மிகச் சிறந்த ராஜதந்திரிகள் பிரதமர்களை இணைத்து ஒரு புதிய நிர்வாக ஒழுங்கை ஏற்படுத்துவதானது உலகில் இதுவரை இல்லாத ஒரு புதிய மாற்றமாக இருக்கின்றது. இந்த மாற்றம் இப்பொழுது பல இடங்களில் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாடுகளில் இது போன்ற மாற்றங்களை கொண்டு வருவதற்குரிய தடகள சூழ்நிலையையும் இது உருவாக்கி இருக்கின்றது என்றால் மிகை கூற்றே அல்ல.
இந்த விவகாரத்தை உலகின் பல ஊடகங்கள் பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகளை மையமாக வைத்து வெளியிட்டிருக்கின்றது. அதேவேளை கட்டார் நாட்டிடமும் இஸ்ரேல் மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கட்டார் மீது நடத்திய தாக்குதல் அந்த நாட்டினுடைய அகப்புற பொருளாதார சூழலை பெரும் பாதிப்பிற்கு உள்ளாக்கி இருக்கின்றது. இதனால் இஸ்ரேல் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கட்டார் எமிர் கேட்டிருக்கின்றார். அதுவும் இதற்குள் அடங்குகின்றது. தங்களுடைய நாட்டில் இருக்கும் ஹமாஸ் உறுப்பினர்களை சினைப்பர் தாக்குதல் மூலமாக இஸ்ரேல் தாக்கி கொல்ல முயற்சி எடுத்ததும் ஏவுகணைகள் கொண்டு தாக்கியதும் தங்களுடைய நாட்டினுடைய ஆழ்புல எல்லைக்கு உள்ளே அத்துமீறிய நுழைவு என்பதனால் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது கட்டாரினுடைய கோரிக்கை. இல்லையேல் மத்தியஸ்தத்தில் கத்தார் இருக்க வேண்டிய தேவையும் இல்லாமல் போகின்றது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமருக்கு இது விருப்பம் இல்லாத ஒரு தீர்வாக இருந்தாலும் காசா போர் முடிவடைவதற்கு முன்னதாக கைதிகள் அனைவரும் உயிருடன் மீட்கப்பட வேண்டும். அதுவே அவருடைய பிரச்சனையாக இருப்பதனால் இப்போதைக்கு அவர் இணக்கம் காண வேண்டிய சூழல் இருக்கின்றது. ஆனால் அவர் எப்போதுமே போரை தொடுக்க முடியாத அளவிற்கு கூண்டுக்குள் அடைக்கப்பட்ட ஒரு நிலையையும் இஸ்ரேலுக்கு இது உருவாக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை காசாவில் இருக்கின்ற எந்த விதமான மாற்றமும் செய்ய முடியாத கடும் போக்குவாத ஹமாஸ் மற்றும் ஜிஹாத் அமைப்புகளும் அதிகார கட்டிலில் இருக்கவோ காசாவை தலைமை தாங்கி வழிநடத்தி செல்லவோ முடியாது என்பது உறுதியான திட்டமாகும். இந்த முடிவானது ஏறத்தாழ இந்த போரில் இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பை வெற்றி பெறாமல் இந்த போரை முடிப்பதாக இருந்தால் போரில் இஸ்ரேலும் தோல்வியடைந்து ஹமாஸும் தோல்வியடைந்ததாகவே விவகாரம் முடிவடைய போகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் முற்றாகவே வெற்றி பெற வேண்டும் என்று அவரை ஆதரிக்கும் கடும் போக்குவாதிகள் கூறுகின்றார்கள். ஆனால் முற்றான வெற்றி கொடியொன்றை பறக்க விட முடியாத அளவிற்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த புதிய திட்டம் இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு எப்படி அதிகாரத்தில் இருந்து அகற்றப்படுமோ அதுபோல பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் அதிகாரத்தில் தொடர முடியாது, அகற்றப்படுவார் என்பதும் இதிலுள்ள ரகசியமாக இருக்கின்றது. இஸ்ரேல் காசாவில் தன்னுடைய புதிய குடியேற்றங்களை உருவாக்கலாம் என்று போட்டிருந்த திட்டங்கள் தவிடுபடியாகின்றன. காசாவில் இருக்கும் மக்களுக்கு இது ஒரு புதிய அனுபவம். அவர்கள் முன் அறிந்திராத சர்வதேச தலைமைகள் வருவதாகும். அதேவேளை இந்த சர்வதேச தலைமைகளை முன்னர் குடியேற்றவாத காலத்தில் மக்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை குடியேற்றவாத காலத்து அனுபவங்கள் உலக மக்களுக்கு தந்திருப்பதையும் இந்த தலைவர்கள் வசதியாக மறந்திருக்கின்றார்கள். 2007 முதல் காசாவை ஆட்சி செய்கின்ற ஹமாஸ் விலக வேண்டும். பாலஸ்தீனர்கள் இடையேயும் இந்த தீர்வு குறித்து பலத்த முணுமுணுப்புகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. இந்த தீர்வு எப்பொழுது அமுலுக்கு வரும், இன்றா நாளையா இல்லை 2 மாதங்கள் பின்னரா தெரியாது. நெட்டன்யாகுவுடன் பேசிய டொனால்ட் ட்ரம்ப் தனிப்பட்ட முறையில் காசாவில் தனியரசை ஏற்கவில்லை, ஆனால் பணைய கைதிகள் விடுதலையாவதற்கும் அமைதி திரும்புவதற்கும் இதை நாட வேண்டியதாக இருப்பதாக பெஞ்சமின் நெட்டன்யாகுவிடம் விளக்கி கூறியிருக்கின்றார். மேலும் மேற்கு கரை, கிழக்கு எருசலேம் ஆகிய இடங்களில் பயங்கரவாதிகளினுடைய கூடுகள் இருக்க முடியாது என்றும் இருக்காது என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அதுபோல காசாவிலும் பயங்கரவாத குழுக்கள் இருக்காது. பிரான்ஸ், பிரிட்டன், கனடா உள்ளிட்ட நாடுகள் பெருந்தொகையாக பாலஸ்தீன இரட்டை அரசை ஆதரித்ததன் பின்னதாக டொனால்ட் ட்ரம்ப் அதை மறுத்து சர்வதேச அரசியலை செய்வதற்கு இனி எதுவும் இல்லை. இஸ்ரேலிய பிரதமரை நிராகரித்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையில் இருந்து பகிஷ்கரிப்பு இடம்பெற்றதன் பின்னதாக இஸ்ரேல் மீதான பகிஷ்கரிப்பு இனியும் டொனால்ட் ட்ரம்பை இஸ்ரேலின் பக்கமாக இருந்து ஒரு வெற்றியை பெறலாம் என்ற இடம் நோக்கி செல்ல முடியாத இக்கட்டான நிலையை உருவாக்கி இருப்பதன் விளைவுகளில் இதுவும் ஒன்றாகும். காசா இனி உலக உல்லாச பயணிகள் வரும் நகரமாக மாறும் என்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இதை அபிவிருத்தி செய்வதற்கு 3 முக்கிய அரச குடும்பங்கள் பெரும் நிதியை தர இருப்பதாகவும் இதுவரை இல்லாத அற்புதமான நிதி என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். கடைசியில் நெட்டன்யாகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு நன்றி கூறி நீரே எமது சிறந்த நண்பர் என்றும் தெரிவித்து விடைபெற்றிருக்கின்றார். இஸ்ரேல் முதல் கட்டமாக ஒரு பகுதி வெளியேறும், அதைத் தொடர்ந்து படிப்படியாக வெளியேறும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தீர்வு திட்டமானது 21ஆம் நூற்றாண்டில் புதியதொரு தீர்வு திட்டமாக இருக்கின்றது. இனிமேல் உலகம் முழுவதிலும் உள்நாட்டு போர் நடைபெறுகின்ற இடங்களில் சர்வதேச தலைமைகளை தலைமை தாங்க செய்து அந்த நாட்டில் போரை நிறுத்தி அமைதியை காண முடியுமா என்பதற்கு இந்த தீர்வு திட்டம் ஒரு வழிகாட்டியாக அமைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. டொனால்ட் ட்ரம்ப் வழங்கிய இந்த தீர்வு திட்டத்தின் 20 அம்சங்களையும் அடுத்த செய்தியில் விளக்கமாக கேளுங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசேதுரை. வணக்கம் உறவுகளே.